குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் ஆனி மாதம் மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஏகாந்த சேவை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு கோபூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. மேலும் யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், திராட்சை, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் சிறப்பு அலங்காரத்தில் ஏகாந்த சேவை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இப்பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான கருட சேவை நாளை காலை பத்து மணி அளவில் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து திரு தேரோட்டம் செவ்வாய்க்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை நடைபெறவுள்ளது.